திருப்பூர் வடக்கு தொகுதியில் நடைபெறுகிற அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெறுகிற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் பொதுக்கூட்டம் பொது மேடையிலே வந்து திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை முழங்கி எழுத்தால் பேச்சால் தமிழக மக்களிடையே விழிப்புணர்ச்சியை உண்டாக்கி என்றென்றும் நாங்கள் தான் ஆட்சி செய்வோம் என்று எண்ணி ஏகாந்தமாக இருந்த காங்கிரசாரை இருந்த இடம் தெரியாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே பல்லாயிரம் அடி குழி தோண்டி மண்ணோடு மண்ணாக புதைத்து காங்கிரஸே இருந்த இடம் தெரியாமல் செய்த பெருந்தகைதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்களுடைய சிறந்த சிந்தனை ஓட்டமிக்க பேச்சும் அண்ணா அவர்களுடைய சிறந்த சிந்தனை ஓட்டமிக்க எழுத்தும் தமிழகம் முழுவதும் குமரி முதல் தமிழர்கள் உலகத்திலே எங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் மாபெரும் புரட்சியை என்ன உருவாக்கியது. அதனுடைய எண்ணம் தான் இன்றைக்கு வரையிலே காங்கிரஸ் தமிழகத்திலே எண்ணிப்பா ஆட்சி என்கின்ற ஒன்றை, அதிகாரம் என்கின்ற ஒன்றை எண்ணி பார்க்க முடியாமல் யாருடைய முதுகிலோ பயணம் செய்து கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களும் கட்டி காத்த மாபெரும் மக்கள் இயக்கமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மாவின் மறைவுக்கு பிறகு சிறந்த முறையிலே, சீரிய முறையிலே, சிறப்பான முறையிலே நடத்தி வந்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். எடப்பாடியார் அவர்கள் ஒரு சாதாரண கிராமத்திலே தோன்றி கட்சியினுடைய கிளைக்கழக செயலாளராக அரசியல் பயணத்தை தொடங்கி மாவட்ட செயலாளராக, தலைமை கழக செயலாளராக, கொள்கை பரப்பு செயலாளராக, அதன் பிறகு மீண்டும் மாவட்ட செயலாளராக, அதன் பிறகு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறார் என்று சொன்னால், சாதாரண ஒரு விவசாய குடும்பத்திலே வந்து தமிழகத்தையே சீர்தூக்கி பார்த்து நல்ல முறையிலே நான்கரை ஆண்டு காலம் நல்லாட்சி கொடுத்தவர். இன்றைக்கு நீட் தேர்வு வந்து தமிழகத்தினுடைய கிராமப்புற மாணவர்கள் மருத்துவ கல்வியை பாழடித்து விட்டது என்று திமுக வீணாக ஆரவாரம் செய்து கொண்டிருந்தாலும், மாணவர்கள் அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ மாணவிகளும் மருத்துவ கல்வியை சிறந்த முறையிலே பெற முடியும் என்பதற்காக ஏழரை சதவிகித இடஒதுக்கீட்டை ஏழரை சதவிகித இடஒதுக்கீட்டை மருத்துவ கல்வியிலே கொண்டு வந்து இன்றைய தேதி வரையிலே கடந்த ஐந்தாண்டு காலத்திலே இன்றைக்கு தேதி வரையிலே நாலாயிரம் மாணவ மாணவிகள், கிராமப்புற ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் இலவசமாக கல்வி கட்டணம், தங்கும் விடுதி, பாட புத்தகம் உட்பட அனைத்துக்குமாக இலவசமாக கிராமப்புறங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் மருத்துவ கல்வி பெறுகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தான் என்று சொல்ல முடியும். அது மட்டுமல்ல, எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்த அத்தனை திட்டங்களும் சாதாரண மக்களை சென்றடையக்கூடிய திட்டங்கள். எப்படி பேரறிஞர் அண்ணா எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், எப்படி புரட்சித் தலைவர் அம்மா ஆகிய முப்பெரும் தலைவர்களும் சாதாரண மக்களுக்கு திட்டங்களை கொண்டு சேர்த்தார்களோ அதை போன்று சாதாரண மக்களுக்கு திட்டங்கள், ஆடு வழங்குகிற திட்டம், கறவை பசுக்கள் வழங்குகிற திட்டம் உட்பட பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கு, நெசவாளர்களுக்கு பசுமை வீடுகள் வழங்குகிற திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களை நாட்டு மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, எளிய மக்களுக்கு கொண்டு சேர்த்த மாபெரும் தலைவர் தான் எடப்பாடியார். இன்றைக்கு தமிழக மக்களிடத்திலே என்ன பேச்சு இருக்கிறது என்று சொன்னால், இன்றைய ஆட்சியாளர்கள், இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை, மெத்தபெட்டமைன் விற்பனை, அபின் விற்பனை, லாகிரி வஸ்துக்கள், போதைப் பொருட்கள் எங்கே பார்த்தாலும் விற்பனையாக. இன்றைக்கு தமிழகம் இந்தியாவினுடைய போதை மாநிலமாக மாறிவிட்டது. இந்த தமிழகத்தினுடைய தமிழகத்திலிருந்தான் இந்தியாவின் பல மாநிலங்களுக்கு, உலகம் முழுவதும், ஏன் இலங்கைக்கு கூட கஞ்சா ஏற்றுமதி செய்யப்படுகிறது. சுவிட்சர்லாந்து நாட்டிலே எப்படி கைக்கடிகாரம் உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படுகிறதோ அதை போல ஸ்டாலின் ஆட்சி செய்கிற தமிழகத்திலே கஞ்சா விற்பனை உலகம் முழுவதுக்கும் தமிழகத்திலிருந்து தான் செல்லுகிறது. தமிழகத்திலிருந்து தான் கஞ்சா விற்பனை உலகம் முழுவதும் செல்கிறது என்று சொன்னால் அதை யாரும் இன்றைக்கு மறுக்க முடியாது, ஸ்டாலின் கூட மறுக்க முடியாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட இன்றைக்கு மது ஒழிப்பு மாநாட்டை நடப்பதா நடத்துவதாக சொல்லி தமிழகத்திலே அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி காந்தி பிறந்த நாள் அன்றைக்கு மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதாக சொல்லிவிட்டு இன்றைக்கு திடீரென்று பின்வாங்கியிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களை நான் பாராட்டுகிறேன். காலம் கடந்தாவது கடந்த மூன்றாண்டு காலமாக எடப்பாடியார் தமிழகத்திலே மது கள்ளச்சாராயம் எங்கும் பெருத்து விட்டது என்று பேசிக் கொண்டிருந்தார். காலம் கடந்தாவது தமிழ் நம்முடைய திருமாவளவன் இந்த முடிவை எடுத்தாரே என்று நாம் எண்ணிக்கொண்டிருந்த நேரத்திலே மீண்டும் ஏனோ பின்வாங்கிவிட்டார். திமுகவை அழைத்து மதுவிலக்கு மாநாடு நடத்துவது என்று சொல்வது என்பது குடிசையின் மேலே இருந்து கொண்டு கொள்ளியை சுத்துகிறவன் கையிலே ஆட்சியை அதிகாரத்தை கொடுத்ததுக்கு சமம் என்பதனை சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் எப்போது சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். ஏழை எளிய தாய்மார்களுடைய துயரம் தீர்க்க, ஏழை எளிய தாய்மார்கள் வாழ்க்கையை நிம்மதி ஏற்பட, தமிழகத்திலே பரவி கிடக்கிற கள்ளச்சாராயங்கள் ஒழிய மீண்டும் அம்மா ஆட்சி தமிழகத்திலே எடப்பாடியார் தலைமையிலே அமைய நாம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு முடிவெடுப்போம். வாழ்க அண்ணாவின் புகழ், வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ், வாழ்க புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ் புகழ் வெல்க அண்ணன் எடப்பாடியாருடைய அரசியல் பணி. நன்றி, வணக்கம்.